அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை ந- நன்றியோடு துதிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பலம் கொண்டு திடமனதா இரு, நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன், இந்த நாள்ல கூட நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியா ஜெபிக்கிறோம். எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் எட்டாவது அதிகாரம் ஐ- ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீ பிசாசு பிடித்தவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறோம். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, முந்தின வசனத்துல இயேசு கிறிஸ்து அவங்ககிட்ட சொல்ற அவங்க கிட்ட பேசுறாரு. என் வார்த்தையை கை கொண்டா அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை அப்படின்னு சொன்னாரு. இவங்க வந்து அத சரியா புரிந்து கொள்ளல அந்த வார்த்தைகளை. இயேசு இயேசு சொன்ன வார்த்தைகளோட அர்த்தம் அவங்களுக்கு புரியாதனால பிசாசு பிடித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்களே, அவங்களோட தங்களோட தகப்பன், நான் தாங்க ஆபிரகாமின் சந்ததி அப்படின்னு சொல்லிட்டு அதுல உறுதியா இருந்தாங்க. ஆபிரகாமோட பிள்ளைகள், தீர்க்கதரிசிகள் இத அவங்க வந்து கனம் பண்ணுனாங்க. அதனால அவங்கெல்லாம் மரித்து போயிருக்காங்க. ஆனா நீயோ ஒருவன் என் வார்த்தைகளை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாய். இயேசு சொன்ன அந்த வார்த்தை தான் இவங்களை வந்து நம்ப முடியல, பிசாசு பிடித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுனாங்க. ஆனா ஆண்டவர் சொன்ன வா- அஹ் காரியம் என்னன்னா, யாரு வேத வசனத்தின்படி வாழ்றாங்களோ அவங்களுக்கு வந்து மரணம் கிடையாது. அப்படின்னா நித்திய நித்தியமா அவரோடு கூட வாழ போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அத வந்து இவங்களால புரிந்து கொள்ள முடியல. எங்கள் பிதாவாகிய ஆபிரகாமிலும் நீ பெ- நீ பெரியவனோ? இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் அப்படின்னு அவங்க அறியல, அதனால இப்படி எல்லாம் கேக்குறாங்க. நீ ஆபிரகாம காட்டிலும் பெரியவனோ? அவர் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், உன்னை நீ எப்படிப்பட்டவன் ஆக்குகிறாய் என்றார்கள். அப்ப இயேசுவை பார்த்து கேக்குறாங்க, நீ ஆபிரகாமை விட பெரியவனோ அப்படின்னு கேட்டு உன்னை நீயே எப்படிப்பட்டவனா ஆக்குகிறாய், நீ பெரிய ஆளா நினைச்சுக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். நான் என்னையே பெருசா நினைச்சேனா, என்ன நானே உயர்த்தி உயர்த்திக்கிட்டேனா அந்த மகிமையெல்லாம் வீணாயிருக்கும். ஐம்பதாவது வசனத்துல இதே அதிகாரத்துல நான் எனக்கு மகிமையை தேடுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இயேசு கிறிஸ்துவனிடத்திலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம் என்னன்னா, அவர் தனக்கு மகிமைய தேடல, ஆஹ் அவர் தன்னையே மகிமைப்படுத்திக்கல. அது மாதிரி நம்மளும் நம்மளையே மகிமைப்படுத்தக்கூடாது, பெருமையா நினைக்க கூடாது, பெருமையா பேசக்கூடாது, ஆஹ் நம்மளை நாமே பெரிய ஆளா நினைக்க கூடாது. என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறார். ஆனா பிதா வந்து இயேசுவ மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். பிதாதான் எங்களோட தேவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க, ஆயினும் நீங்கள் அவரை அறியவில்லை. பிதாதான் எங்கள் தேவன் சொல்றீங்க. ஆஹ் நாற்பத்தொன்னாவது வசனத்துல ஒரே பிதா எங்களுக்கு உண்டு, அவர் தேவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதர்கள் சொன்னதை நம்ம பார்த்தோம். பிதா, ஆனா நீங்க அவரை அறிந்து கொள்ளல. ஏன் அப்படி சொல்றான்னா, அறிந்திருந்தாங்கன்னா பிதாவினால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதனால நீங்க பிதாவை அறியவில்லை அப்படின்னு சொல்ற. நான் அவரை அறிந்திருக்கிறேன். இயேசு சொல்றாரு, நான் பிதாவை அறிந்திருக்கிறேன். அவரை அறியேன் என்று சொல்வேனான் ஆகில் உங்களைப் போல நானும் பொய்யனாய் இருப்பேன். நீங்க சொல்ற மாதிரி நீங்க வந்து பொய்யன் ஏன் சொல்றான்னா, ஆஹ் நாற்பத்தி நாலாவது வசனத்துல நீங்க பிசாசுனால் உண்டானவங்க, பிசாசு வந்து பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனால நீங்க பொய் சொல்றவங்களா இருக்கிறது போல நானும் பொய் சொல்றவனா இருப்பேன். அவரை நான் அறிந்து அவருடைய வார்த்தையை கை கொண்டிருக்கிறேன். பிதாவை நான் அறிந்தது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். ஆபிரகாம தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க இந்த பகுதியில. பிதாவாகிய ஆபிரகாம், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம். ஆஹ் ஏற்கனவே அவங்க வந்து எங்களோட பிதா ஆபிரகாம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொன்பதாவது வசனத்துல அவங்க சொன்னாங்க. ஆபிரகாமே எங்களுக்கு பிதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான். வா ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் வந்து உன்னுடைய சந்ததி மூலம் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ஆபிரகாமோட சந்ததியில தான் இயேசு கிறிஸ்து.
ஆஹ் பிறந்தார். அந்த சந்ததி வரணும்னா ஈசாக்கு வந்து அந்த ஆஹ் ஈசாக்கு வந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஈசாக்கு பிறக்கணும். அந்த ஈசாக்கை கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு பண்ணின அந்த ஆசீர்வாதத்தை அவன் பார்த்தான், கண்டு களி கூர்த்தான். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயது ஆகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். உனக்கு ஐம்பது வயசு கூட ஆகல, அதுக்குள்ள ஆபிரகாமை எப்படி பார்க்க முடியும்? ஏன்னா இவங்களோட எண்ணம் எல்லாம் இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனாகவே பார்த்தாங்க. தேவனுடைய குமாரன்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இல்லாதனால அவங்க இப்படி கேக்குறாங்க. ஏன் ஐம்பது வயசு அப்படின்னா ஒரு முதிர்ச்சி அடைந்த வயதை சொல்லியிருக்கு. எண்ணாகமம் நாலு மூணுல நாலாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல ஆசரிப்பு கூடாரத்துல பணி செய்யணும்னா முப்பது வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கணும். ஐம்பது வயசை தாண்டுனா அங்க பணி செய்ய முடியாது. அதனால இங்க வந்து என்ன சொல்றாங்க, ஐம்பது வயசு கூட ஆகலையே, நீ அதுக்குள்ளதானே நீ இருக்கிற, நீ எப்படியே ஆபிரகாம சந்திப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னே முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆபிரகாம் இருக்க உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. யாத்ராகமம் மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல மோசே தேவனை பார்த்து கேட்கிறாரு, இந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து ஆஹ் உங்களுடைய நாமம் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்ல அப்படின்னு கேட்கிறப்போ ஆண்டவர் வந்து நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதத்தான் இயேசு கிறிஸ்து இங்க நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முன்னமே நான் இருக்கிறேன், அவர் இருக்கிறார் அப்படின்றத சொல்லியிருக்கு. என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். உடனே யூதர்கள் இத வார்த்தையை கேட்டவுடனே கல்லு எரியறதுக்கு ரெடி ஆக்கிட்டாங்க. ஏன்னா தேவனுக்கு சமமா தன்னை சொல்றத அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. லேவியராகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல அவங்களுக்கு வந்து கர்த்தருடைய நாமத்தை நிந்திக்கிறவன் கொலை செய்யப்பட வேண்டும், சபைய சபையார் எல்லாரும் அவனை கல்லெறிய வேண்டும். இது நியாய பிரமாணத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப அதன்படி அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் மேல கல் எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார். உடனே அந்த இடத்தை விட்டு இயேசு மறைந்து அவர்கள் நடுவே இருந்து கடந்து போய் தேவாலயத்தை விட்டு போனார் அப்படின்னு பாக்குறோம்.
ஆஹ் இவங்களால ஒண்ணும் செய்ய முடியல அப்படின்றதுனால, ஏன்னா அவருடைய வேலை வரல, சிலுவை மரணத்துக்கான வேலை வர்ற வரைக்கும் யாரும் அவரை தொட முடியல. அந்த சிலுவை மரண வேலையில மட்டும்தான் அவங்களால பிடிக்க முடிஞ்சிச்சு. ஏற்கனவே அவங்க வந்து யோவான் அஞ்சாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல கொலை செய்ய வகை தேடினாங்க, அவங்களால பிடிக்க முடியல. ஏழாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல அங்கேயும் கொலை செய்ய வகை தேடினாங்க, அவங்கள இயேசு கிறிஸ்துவ அவங்களால பிடிக்க முடியல அப்படின்றத பாக்குறோம். அந்த இடத்தை விட்டு மறைந்து அவர்கள் நடுவுல இருந்து கடந்து போயிட்டாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, யூ அவர் பே-, இயேசு கிறிஸ்து பேசுறதை கேட்டுக்கொண்டு இருந்த யூதர்கள் பிசாசு பிடித்தவன் சொன்னாங்க. ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தாங்க, ஆனா நீ வந்து என் வார்த்தையை கை கொள்றவன் மரணத்தை ருசிப்பதில்லை அப்படின்னு சொல்ற, நீ ஆபிரகாமை விட பெரியவனோ அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேக்குறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க பிதாவை அறி-, அறிந்து கொள்ளல, அறிந்திருந்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் நீங்க வந்து என்னை ஏற்றுக்கொண்டிருப்பீங்க, நீங்க அறியல, ஆனா நான் எ-, பிதாவை அறிந்திருக்கிறேன், அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளும் கூட ஆஹ் நம்ம தேவனை அறிந்தவர்களா இருக்கணும். அறிகிற அறிவுல ஒவ்வொரு நாளும் வளரணும். அது மாத்திரம் இல்ல, வேத வசனத்தின்படி வாழ நம்மளை அர்ப்பணிக்கணும். ஆஹ் ஆப்-, ஆபிரகாம் குறிச்சு அவங்க சொல்றாங்க, யூதர்கள் சொல்றாங்க, ஆபிரகாம் வந்து ஆபிரகாமை நீ கண்டாயோ, உனக்கு ஐம்பது வயசு கூட ஆகலையே அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து ஆபிரகாம் தோன்றதுக்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். உடனே தேவனுக்கு சமமாக்குன சமமா பேசின உடனே இவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. யூதர்களால அவரை வந்து கல்லெறிந்து கொல்லணும்னு வகை தேடினாங்க. ஆனா கல்லை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா இயேசு அந்த இடத்தை விட்டு மறைந்து அவங்க நடுவுல இருந்து கடந்து தேவாலயத்தை விட்டு போனாரு அப்படின்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இன்னும் நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளணும். உம்மை அறிகிற அறிவில வளர எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வசனத்தை ஆண்டவரே ஏற்றுக்கொண்டு அந்த வசனத்தின்படி வாழ எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்து சுத்திகரிப்பை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாள்ல நாங்க உம்மை ஆண்டவரே அப்பா எங்களோடு கூட இருக்கிறவராய் அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. உங்க வல்லமையினால் நிரப்புங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.